கங்கணபதயே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. April முப்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பஞ்சாங்கம். தமிழ் ஆண்டு விஸ்வவசு மாதம் சித்திரை மேஷ மாதம் பதினேழாம் நாள், மேல் நோக்கு நாள் பிறை வளர்பிறை சுக்லபக்ஷம். பருவகாலம் மற்றும் அயனம் ரிது வசந்த ரிது, அயனம் உத்தராயணம். சூரியோதயம் காலை ஐந்து நாற்பத்தி எட்டு, சூரியாஸ்தமனம் மாலை ஆறு இருபத்தி நான்கு. திதி சுக்லபக்ஷ திருதியை மாலை இரண்டு பன்னிரண்டு வரை, அதன் பின்னர் சதுர்த்தி. நட்சத்திரம் ரோஹிணி மாலை நான்கு பதினெட்டு வரை, அதன் பின்னர் மிருகசீரிடம். யோகம் சோபனம் பகல் பன்னிரண்டு ஒன்று வரை, அதன் பின்னர் அதிகண்டம். கரணம் கரசை மாலை இரண்டு பன்னிரண்டு வரை, அதன் பின் வனசை காலை பன்னிரண்டு நாற்பத்தி மூன்று வரை, அதன் பின்னர் பத்திரை. வாரம் புதன்கிழமை, சௌமிய வாரம். பிராத்த சந்தியா காலம் காலை நான்கு நாற்பது முதல் ஐந்து நாற்பத்தி எட்டு வரை. மாலை சந்தியா நேரம் மாலை ஆறு இருபத்தி நான்கு முதல் ஏழு முப்பத்தி இரண்டு வரை. சுபமான காலம் அமிர்த காலம் பகல் ஒன்று இருபத்தி ஐந்து முதல் இரண்டு ஐம்பத்தி ஒன்று வரை. பிரம்ம முகூர்த்த காலம் காலை நான்கு பதினைந்து முதல் ஐந்து மூன்று வரை. கோத்தூளி முகூர்த்தம் மாலை ஆறு இருபத்தி மூன்று முதல் ஆறு நாற்பத்தி ஆறு வரை. நிஷித முகூர்த்தம் இரவு பதினொன்று நாற்பத்தி மூன்று முதல் பன்னிரண்டு இருபத்தி ஒன்பது வரை. விஜய முகூர்த்தம் பகல் இரண்டு பன்னிரண்டு முதல் மூன்று இரண்டு வரை. ரவியோகம் மாலை நான்கு பதினெட்டு முதல் காலை ஐந்து நாற்பத்தி எட்டு வரை. சூரிய ராசி சூரியன் மேஷ ராசியில், சந்திர ராசி. மே ஒன்றாம் தேதி காலை மூன்று பதினான்கு வரை ரிஷபம், அதன் பின்னர் மிதுனம்.
நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை. ராகு காலம் பகல் பன்னிரண்டு ஆறு முதல் ஒன்று முப்பத்தி ஒன்பது வரை. யமகண்டம் காலை ஏழு இருபத்தி ஐந்து முதல் எட்டு ஐம்பத்தி ஒன்பது வரை. குளிகை காலை பத்து முப்பத்தி இரண்டு முதல் பன்னிரண்டு ஆறு வரை. புதன்கிழமை சுபகோரை காலை ஒன்பது முதல் பத்து மணி வரை, பகல் ஒன்று முப்பது முதல் மூன்று வரை, பின் நான்கு முதல் ஐந்து மணி வரை, அதன் பின் இரவு ஒன்பது முதல் பத்து மணி வரை. செய்யத்தகுந்த சுபகாரியங்கள் கலை பயில, புது கணக்கு எழுத மற்றும் பொன் வாங்க.